السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாசான முறையில் இறைவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு கடைசி வரைக்கும் அவனை நின்றும் குனிந்தும் சஜ்தா செய்தும் வணங்கக்கூடிய பேராற்றலை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. மர மரண நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை அமரச் செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களே, ரமலான் நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. ரமலானை அடைய வேண்டும் என்கிற ஆசையில் ஒவ்வொரு தொழுகையிலையும் துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ரமலான் எதனால் கடமையாக்கப்பட்டது என்று பார்க்கிற பொழுது மனதை பரிசுத்தப்படுத்துவதற்காகவே ரமலான் கடமையாக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு மனிதனை படைப்பதற்கு முன்பாகவே மனிதனுடைய ஆத்மாவை படைத்து அவன் கேட்டான், நான் யார் என்று கேட்டான். நஃப்சு சொன்னது, நான் நான் தான், நீ நீ தான் என்று சொல்லி ரப்பை அது உண்மையான நிகழ்வை சொல்லாமல் ஒரு ஆணவத்தோடு பேசியது. அல்லாஹ் பார்த்தா, நான் உன்னை படைத்தவன் அல்லவா, என்னை ஹாலிக் என்றோ அல்லது என்னை படைத்த ரப் என்றோ அல்லது அல்லாஹ் என்றோ சொல்லியிருக்க வேண்டும். அதை விட்டு விட்டு நீ நீ தான், நான் நான் தான் என்கிறாய் என்று சொன்னால் உன்னை நான் புடம் போட்டு எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலால் நஃப்ஸை நெருப்பில் போட்டு வாட்டி வதைத்து எடுத்தான். பல ஆண்டுகளாக வாட்டி வதைத்த பிறகு மீண்டும் அல்லாஹ் நஃப்ஸை கூப்பிட்டு கேட்டான், நான் யாருன்னு சொல்றா அப்படின்னா. இப்போ ஆத்மா சொன்னது, நீ நீ தான், நான் நான் தான் என்று கொஞ்சம் கூட திருந்துவது போன்று தெரியவில்லை. இப்படி அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு பல தடவை நெருப்பில் போட்டு வாட்டி எடுத்தும் கூட திருந்தாத அந்த ஆத்மாவை கடைசியில் உணவு கொடுக்காமல் பட்டினியாக போட்டார். கொஞ்ச நாள் கழித்து அல்லாஹ் அதை கூப்பிட்டு கேட்டான், நான் இப்பொழுது யார் என்று சொல் என்று சொல்லும் பொழுது அந்த ஆத்மா சொன்னதாம், நீ என் படைத்த ரப்பு, நான் உன்னுடைய அடிமை என்று சொன்னதாம். இந்த பசியினால் செய்யக்கூடிய ஒரு மாற்றத்தை வேறு எதாலும் செய்ய முடியாது. நாம குழந்தை கூட தப்பு செஞ்சுட்டான்னு வச்சுக்கலேன், முன்னால் ஒரு காலம் சொல்லுவாங்க, பசியா போட்டுருவோண்டா அப்படிம்பாங்க, பட்னியா போட்டுருவோம் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த பட்டினி என்கிற பசி இருக்கிறதே அது மனிதனை மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். நான் இப்பெல்லாம் அப்படி இல்லை, என்ன தப்பு செஞ்சாலும் இந்த பசி பட்டினிங்கிற பேச்சுக்கெல்லாம் இல்லை. ரெண்டு அடி அடிக்கிறோம், ரெண்டு திட்டு திட்டுறோம், அது காலம் எப்படி ஆகி போச்சுன்னா எப்படியோ போடா, உன் காலத்துக்கு நீ திருந்தினா உண்டு, இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு குழந்தைகளை அசால்ட்டாக விடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஆனால் முன்னால் சொல்லுவாங்க, சாப்பாடு தர மாட்டேன் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், அவன் முகம் வாடி போயிடும், வயிறு கிள்ளும், அம்மா செய்ய மாட்டோமா, பசிக்குதுமா, சோறு தாமான்னு கேட்பான். காரணம், பசி வந்து மனிதனை அவ்வளவு ஒரு மாற்றத்தை தரும். எனவேதான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு மனிதனின் ஆத்மாவை புடம் போடத்தான் பசி என்கிற அந்த நோன்பை கொடுத்து அல்லாஹ் நம்மை புடம் போட்டு கொண்டிருக்கிறார். நஃப்ஸ கட்டுப்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. பொதுவாக நப்சுக்கு நாம் தான் கட்டுப்படுவோமே தவிர நப்சு நமக்கு கட்டுப்பட. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்துக்கு சென்றாங்க. தபூக் யுத்தம் என்பது ஒரு பஞ்ச காலத்து போர். அப்படி போருக்கு சென்று ஸல்லல்லாஹு மீண்டும் திரும்புகிறார்கள். வருகிற பொழுது சஹாபாக்கள் சொன்னாங்க, போயிட்டு வந்த போர் இருக்குது, சின்ன போருக்கு போயிட்டு வந்திருக்கிறோம், மீண்டும் நாம் பெரிய போருக்கு செல்ல இருக்கிறோம் அப்படின்னாங்க. சஹாபாக்கள் உடம்ப பார்க்கறாங்க. பார்த்தா ஒவ்வொரு சஹாபாக்களும் பத்து வெட்டு பதினஞ்சு வெட்டு உடம்பெல்லாம் ரணமாக இருக்கிறது. யாரும் சொல்லுதா, எவ்வளவு பெரிய போருக்கு போயிட்டு வந்து உடம்பெல்லாம் ரணமா இருக்குது, அதை போய் சின்ன போருன்னு சொல்லிட்டீங்களே, அடுத்து பெரிய போருக்கு போகணும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி மலைப்பாக கேட்டார்கள். ஸல்லல்லாஹு சொன்னாங்க, பெரிய போர் அப்படின்னா வாள் எடுத்து சண்டையிடுவது அல்ல, நம் ஆத்மாவோடு நாம் போராட போகிறோம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றார். இப்போ போர் செய்வதை விட மனதோடு போராடுவது இருக்கிறது அது ஆக மிகப்பெரியது என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றார். இப்போ மனசுனா என்ன அப்படிங்கிறத ஒரு சின்ன நிகழ்வு நமக்கு சொல்லி தரு பாருங்களேன். அகமது ஹம்பல் ரலியல்லாஹு தஆலா மிகப்பெரிய இறைநேச செல்வர், மிகப்பெரிய கல்விமானம் கூட. ஒரு நாள் ஒரு ஊர்ல நடந்து போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருக்கும் பொழுது ஒரு வீட்டில் ஒரு சின்ன பையன் வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்கிறான். அகமது ஹம்பல் நினைக்கிறாங்க, நாம எவ்வளவு பெரிய கல்விமானாச்சு, நாம எவ்வளவு பெரிய ஆளாயிட்டோம், ஒரு பொடி பையனுக்கு போய் சலாம் சொல்லுமா அப்படின்னு நினைச்சிட்டு சலாம் சொல்லாம கடந்து போயிடுறாங்க. போயிட்டே இருக்கிறாங்க. அது திருப்பி உள்ள சொல்லுது, என்னதான் இருந்தாலும் சல்லல்லாஹு சின்ன பிள்ளைங்களுக்கு சலாம் சொல்லியிருக்காங்களே, நம்ம சொல்லாம வந்துட்டோமே, சரி திருப்பி போயிடுச்சுவோம் சலாம் சொல்லுவோம்னு சொல்லி அந்த சின்ன பையனை வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்றாங்க. அந்த பையன் செஞ்சாங்கன்னா வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அஹ்மது ஹம்பல் அப்படின்னு பேரை சொன்னான். அஹ்மது ஹம்பல் கேட்டாங்க, நான் சலாம் தான் சொன்னேன், எனக்கு பதில் சொன்னது மட்டும் இல்லாம நீ என் பேரை சொல்றிய அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டாங்க. கேட்டாங்க, எப்பா அந்த நப்சு அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது என்ன செய்யும், இந்த அறிவு என்ன செய்யும் அப்படின்னு கேட்டாங்க. அந்த சின்ன பையன் சொன்னா, போகும்போது சலாம் சொல்லவான்னு நினைச்சு நினைக்கும் பொழுது நப்சு என்ன சொல்லுச்சு, அட சின்ன பையன் பொடி பையன் போய் நம்ம சலாம் சொல்லணுமா அப்படின்னு நினைச்சு பார்த்தீங்களா, அது நப்சு. போயிட்டு திருப்பி வந்து சலாம் சொன்னீங்கல்லவா, அதுதான் அறிவு அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் அஹ்மது ஹம்பலுக்கு பாடம் கொடுத்தான். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த நஃப்ஸை கட்டு கட்டுப்படுத்துவதற்கு, நஃப்ஸை சுத்தப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த ரமலானை கொடுத்துருக்கிறான். நம்ம சகரில் சாப்பிட்டுட்டு நியத்து வச்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன், அது மத்தியான நேரத்தில் நிறைய பிரியாணி மணமணக்க இருந்தாலும் ருசியாக இருந்தாலும் நம்ம ஆரோக்கியம் நம்ம ச- நம்ம விரும்பக்கூடிய எந்த பொருள் இருந்தாலும் நாம் அதை அடுத்து நோம்பு திறக்கிற வரைக்கும் தொட்டு பார்க்க மாட்டோமே. ஏன்னா எடுத்து வேணா வச்சுருவோம், சரியா, நோம்பு தான் போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி. ஆனால் திறந்து சாப்பிடுவோமானா? சாப்பிட மாட்டோம். என்ன காரணம்? என்ன ரப்பு பார்த்துட்டு இருக்கிறான், என் ரப்பு என்ன பார்த்துட்டு இருக்கிறான், இந்த தப்பை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி நஃப்ஸை கட்டுப்படுத்துறதுக்கு தான் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நோன்பை கொண்டு மனிதர்களை புடம் போடுகிறார். அப்படின்னு சொன்னால் நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தினால் படுத்து பரிசுத்தப்படுத்தினோம் என்று சொன்னால்தான் இந்த நஃப்ஸை நம்மை நாம் சொல்லக்கூடிய சொல்லுகளுக்கு கட்டுப்படுமே தவிர, இல்லை என்று சொன்னால் நஃப்ஸுக்கு நாம் கட்டுப்பட்டுருவோம். வலிமார்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நஃப்ஸுக்கு கட்டுப்படாமல் நஃப்ஸை தனக்குள் அடக்கி கொண்டார்கள். நஃப்ஸை அம்மாரான்னு சொல்லுவாங்க. எதை பார்த்தாலும் ஆசைப்படும். அது ஹராம் ஹலால்னா அதுக்கு தெரியாது, டேஸ்ட் மட்டும் தான் தெரியும். ஆனா நஃப்ஸை கட்டுப்படுத்தியவர்கள் தான் வலிமார்கள். எனவேதான் அல்லாஹ் உள்ளதை சொல்றான், அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்து மரணித்தவர்களை, அல்லாஹ்வின் பாதையில் மரணித்தவர்களை நீங்கள் மௌத்தாக்கள் என்று சொல்லாதீங்க அப்படிங்கிறான். என்ன காரணம் அப்படின்னா, அது போர்க்களத்துல மௌத்தானாலும் சரி, அது நஃப்ஸை கட்டுப்படுத்தி இறைநேச செல்வர்களாக வாழ்ந்து மறைந்தாலும் சரி, அவர்கள் வாழ்ந்து மறைந்தாலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்ல குர்ஆன் நமக்கு சொல்லித் தரான். அப்படிப்பட்ட நஃப்ஸை பயன்படுத்த பண்படுத்துவதற்காகத்தான் ரமதான் வந்து கொண்டிருக்கிறது. அந்த ரமதானை சரியான முறையில் நாம் அணுக வேண்டும், பயன்படுத்த வேண்டும். நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே நாம் ஒரு ருசியை நாம் அறிய வேண்டும், இன்பத்தை தெரிய வேண்டும் என்று சொன்னால் நஃப்ஸுக்கு நஃப்ஸுக்கு நாம் கட்டுப்படாமல் நஃப்ஸை நாம் அடக்கி ஆளுகிற பொழுதுதான் வணக்க வழிபாடுகள் சிறந்திருக்கும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த நோன்பின் மகத்துவத்தின் மூலியமாக நஃப்ஸை அடக்கி ஆளக்கூடிய இரண்டு செல்வர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.